K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் ஐந்து கன்றுகள் வந்திருக்குதுங்க. செவலை கன்று ஒன்று தனி தெளிவான கன்று வந்திருக்குது. ஒரு மயிலை காளை கன்று தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. இரண்டு மயிலை ஜோடி காளை கன்று வந்திருக்குதுங்க. அது போக முதல்ல வீடியோ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஆறு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. தினமும் மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே விற்பனை பதிவு நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்ட்டா நம்ம போடுற வீடியோக்களை டெய்லியும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான வீடியோக்கள் டெய்லியும் நம்ம போட்டதையும் வந்து நிற்குங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துருக்கக்கூடிய ஒரு ஆறு மாதமான சுழி சுத்தமான தெளிவான ரட்டத்தமிழ் கொண்ட நல்ல வடவட நல்லா ஒற்றை நாடியில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் கை கால் ஊக்கத்துலைங்க வாழ இறக்கத்தோட நல்ல சன்ன வாழில் இருக்கக்கூடிய மயிலை காளை கன்று சுறுசுறுப்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சூழலில் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கைகால் ஊக்கம் நல்லா இருக்குதுங்க. இந்த ஆறு மாதமான சுழி சுத்தமான மயிலை காளை கன்று இன்னும் பால்முடிகள் மாறி வரும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னுமே நல்லா மயிலையும் நல்லா ஒயிட்டில் வந்து சேருங்க. பால் முடிகள் இப்போ தான் மாறிட்டு இருக்குதுங்க. இன்னுமே பால் குடிச்சிட்டு இருந்ததுங்க. இப்போதைக்கு பாலில் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. தீவனம் நட தீவனம் எல்லாமே நம்ம சாப் தெளிவாக சாப்பிடக்கூடிய வயசு வந்துருச்சுனால வந்து பார்த்துட்டிங்கன்னா பால் கொடுக்க தேவையில்லைங்க. இந்த ஆறு மாதமான சுழி சுத்தமான மயிலை காளைக்கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பதிமூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் எல்லா நண்பர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தாலும் தெளிவான விளக்கங்களை கேட்டுட்டு விலை நிலவரத்தை கேட்டுட்டு இல்லை அப்படின்னாலும் இன்றைக்கி யூடியூப்லேயும் யூடியூப்லேயும் நிறையா வியாபாரிகள் நண்பர்கள் நிறையா இருக்கிறாங்க. அவங்களிடம் போடக்கூடிய மற்ற வீடியோக்களினுடைய விலை நிலவரத்தையும் பாருங்கள். நம்மளுடைய வீடியோக்களினுடைய விலை நிலவரத்தையும் பாருங்கள். கன்றுகள் மாடுகளுடைய குவாலிட்டியும் பாருங்கள். ஒன்றுக்கு நீங்கள் நாலஞ்சு போஸ்ட்டுகளை பார்த்துட்டு நம்ம உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுனால நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கலாமுங்க. நிறையா பார்த்தீங்கன்னா சந்தை வீடியோஸும் போடுறாங்க. காட்டுக்காரங்களும் பார்த்தீங்கன்னா சேனலில் வா ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் வீடியோக்கள் போ போஸ்ட் பண்ணி விற்பனை பதிவு போடுறாங்க. வாட்ஸ்அப்பில் போடுறாங்க. எல்லாமே நீங்கள் கலந்து பார்த்ததுக்கப்புறம் தெளிவான முடிவு பண்ணதுக்கப்புறம் வந்து எங்கே வாங்கினா எந்த தரமான கன்றுகள் இருக்குது, எந்த மாதிரியான விலை நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் பொறுமையாக செலக்ட் பண்ணி வாங்கலாம். இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்ட்டா நண்பர்கள் ஒரு சிலர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்ட்டா விலை நிலவரத்தை தெரியாமல் இது வந்து விலை அதிகமாக இருக்குமோ அப்படிங்கிறத ஒரு பின்னோக்கி போயிடுறாங்க. தெளிவாக பார்த்துட்டு ரெகுலராக வாங்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு அந்த விலை நிலவரம் தெரியுது. அவங்க ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்க உடனே புக் பண்ணி எடுத்துக்கிறவங்களும் எடுத்துக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு ஏதேனும் குழப்பங்கள் இருந்தாலும் பல வியாபாரிகள் நம்பர் வந்து ஆன்லைன்லேயும் நிறைய இருக்குதுங்க. நீங்கள் தேடி பார்த்துட்டு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் போடக்கூடிய வீடியோக்களை பார்த்துட்டு நீங்கள் கலந்துட்டு ஆலோசனை பண்ணிவிட்டு கூட நீங்கள் வாங்கலாம். இரண்டாவதாக வந்து நம்ம ஜோடி காளைகள் பார்த்துட்டு இருக்கிறோங்க. ஒரு பத்து மாதங்களான சுழி சுத்தமான நாலு கொம்புகளும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய முகலட்சணத்துலேயும் கொம்பு தலையிலையும் புறமாட்டிலையும் நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்லா திமிழ் அமைப்பில் நல்ல மயிலை காளைக்கன்று ஒரு ஜோடி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த காளைக்கன்று தேர்வு செய்யலாமுங்க. வயது ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் இருக்குங்க. சுழி ரெண்டுக்குமே சுத்தமாக இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெட்டைக்கன்று மாதிரி நல்லா ஒன்று சேர்த்தி இருக்கிறோம். நாலு கொம்புல ஒரே மாதிரி இருக்குதுங்க. குறைப்பழுதுகள் கழிவுச் சுழிகள் கிடையாது. கன்று ரெண்டு நல்லா பெருவெட்டில் ஒரு தரமான காளையில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு நாகரிகமான மாடாக வந்து சேரும் சேருமுங்க. கண்ணாமொழிகள், கொம்பு தலைகள், கைகால் கருப்பு, தாடகுடி தொங்கல் இல்லாமல், திமிழ் அமைப்பு, அடி அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், புறமாட்டிலையும் ஒன்றை கண்ட மாதிரி ஒரே மாதிரி ஜோடி காளைக்கன்று நல்ல நந்தி மாதிரி ஒரு ஜோடி காளைக்கன்று வேணுங்கிறவங்க இந்த கன்று ரெண்டையும் தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யுங்க. இந்த ஒரு சுழி சுத்தமான ஒரு ஜோடி காளை கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். அழகு லட்சணத்தில் நல்ல ஒரு தரமான அழகு லட்சணமாக நாளைக்கு மாடுகளில் வந்து சேர்ந்து நிற்குமுங்க. பெரும்பாலும் இது போல ஜோடிகள் வந்து அதிக அளவில் கேட்டுட்ருக்கீங்க. எல்லாத்துக்கும் நம்ம எல்லா வாட்ஸ்அப்பில் வந்து தனிப்பட்ட முறையை அனுப்ப சொல்கிறீங்க. அந்த அனுப்ப முடியாத சூழ்நிலை இருக்கிறனால வந்து பார்த்துட்டிங்க அப்படின்ட்டு நம்ம சேனலில் பதிவிடுறோம். மாடுகள் கன்றுகள் பிடிக்கும் பட்சத்தில் நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். கையால் சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டையும் வந்து ஓட்டி காமிக்க முடியல. ஏன்னா கண்ணுக்கு ரெண்டும் நல்லா சுறுசுறுப்பில் நல்லா படபடப்பாக இருக்குதுங்க. அதனால் தெளிவாக நம்ம கட்டி வச்சு ரெண்டையும் வந்து நிமிர்ந்து நிற்கிற மாதிரி வீடியோ போட்டு காமிச்சிருக்கிறோம். கையால் சுத்தம், குழாம்புகள், கால் வளவு பெண்டு இல்லாமல் எல்லா சுத்தத்துலேயும் தெளிவான கன்றுகளாக இருக்குதுங்க. இந்த ஒரு ஜோடி பத்து பதினோரு மாதங்கள் இருக்கக்கூடிய மயிலை காளை கன்று, இந்த மயிலை காளை கன்றுகளோட விற்பனை விலை அப்படிங்கிற நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தனிப்பட்ட முறையில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பெற்று தெளிவுபடுத்தி கேட்ட பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கொண்டாந்து கொடுத்துட்றோம். வீடியோவில் இப்போ மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல நெட்டு நீளத்தில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல், புறமாட்டில் வால் சனத்துலேங்க, தாடை அருந்தாடையில் நல்ல திமிழ் அர்த்தத்துலேங்க, அடிவேறு தொங்கல் இல்லாமல் குதிரை மாதிரி நல்லா டெம்பராக இருக்கக்கூடிய நல்லா ரத்த சேவலையில் வரக்கூடிய தெளிவான சுழி சுத்தமான ரத்த சேவலை காளை கன்றுங்க. சுழி சுத்தம் இருக்க வேண்டிய சுழிகள் தெளிவாக இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா குதிரை குட்டியாட நல்லா கொழு கொழுப்பாக இருக்குங்க, வாடலாக இருக்காது. நல்லா வாய்க்கடிச்சு தெளிவான வாய்க்கடிச்சு இருக்குது. வாழர்க்கம் தெளிவாக இருக்குதுங்க. முகம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா தரமான முகம், கொம்பு தலையில் வந்து சேரக்கூடிய ஒரு அழகான மாடாக வந்து சேருங்க. இருக்க வேண்டிய சுழிகள் இருக்க வேண்டிய இடத்துல தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுதுகள் கழிவுச் சுழிகள் கிடையாது. நேர் கொம்பாக நல்லா பயிர் கொம்பாக வந்து சேருங்க. முகம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கிளி மாதிரி நல்லா ஒரு நந்தி முகமாக அழகான முகத்தில் தரமான காளையாக வந்து சேரும். இதுக்கு ஜோடி ஏதாவது இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை இதுக்கே வந்து நீங்கள் புக் பண்ணி எடுத்துகிட்டு ஜோடி ஒன்று போட்டு கொடுக்க சொன்னீங்கனாலும் நம்ம அந்த வேலையும் நான் கண்டிப்பாக நம்ம செஞ்சு தருவோங்க. நாலு நாள் ஒரு வாரம் நம்ம இடத்துல வச்சுருந்து ஜாயிண்ட் வாடகைகள் வேணாலும் தாராளமாக அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோங்க. ஜோடி வேணுனாலும் நீங்கள் வெயிட் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. இந்த பத்து மாதம் இருக்கக்கூடிய ஒம்பது டு பத்து மாதத்துக்குள்ளார இருக்கக்கூடிய செவலை காளை கன்று, ரத்த செவலையில் வரக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோங்க. கன்று நல்லா நெட்டு நீளம் இருக்குது. நல்லா பெருவட்டான கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. அதே போல் நண்பர்கள் கேட்குறது அம்மத்தழும்புகள் இருக்கக்கூடிய, அதாவது அம்மை ஏற்கனவே வந்துட்டு போய் சரியான மாடுகளை நம்ம வாங்கலாமா, அந்த மாட்டில் வந்து எந்த ஒரு தப்பும் இருக்காது குறையும் இருக்காதான்னு கேட்குறீங்க. நீங்கள் தாராளமாக வந்து அம்மா வந்து சரியான மாடுகளை தாராளமாக வாங்கலாமுங்க. நூறு சதவீதம் நம்பி வாங்கலாம்.
என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒரு தடவை அம்மை வந்துட்டு பெரியம்மை நோய் வந்துட்டு போன மாடுகளுக்கு திரும்பியும் வந்து அம்மை நோய் பாதிப்பு ஆயுசுக்கும் வர்றது கிடையாதுங்க. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சாதாரணமாக ஒரு சளி காய்ச்சல் கூட வர்றதில்லைன்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. நம்ம நண்பர்களும் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அம்மை வந்து சரியான மாடுகளை நீங்கள் தாராளமாக வாங்கலாமுங்க. என்னென்னா அந்த சின்ன சின்ன அம்மை புள்ளிகள் இருக்குங்க, அதுவும் வந்து நம்ம கா காலப்போக்கில் சுத்தமாக மறைஞ்சு வந்துடும். அதனால் வந்து மறையாது, பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு வந்து யாரும் நினைக்க வேண்டாம். இந்த ஒரு பத்து மாதம் அம்மை வந்தது அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு பத்து மாதம் அப்படிங்கும்போது அந்த அம்மை தழும்பு எல்லாமே மறைஞ்சு வந்துடுங்க. டெய்லியும் வந்து அல்லது வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து தண்ணி ஊற்றி அப்படியே ஓசுலையோ அல்லது மேலே தண்ணி தண்ணி எடுத்து ஊற்றி ஊற்றி விட்டிங்கனாவே கழுவி விட்டிங்கனாவே வந்து பார்த்திங்கன்னா தோல் வந்து நைஸாக நைஸாக அந்த ஈரப்பதம் இருக்க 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 அந்த முடிகள் வந்து சொட்டையாக இருக்கிற இடத்துல எல்லாமே முடிகள் முளைச்சிக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இன்றைக்கி பெரும்பாலான மாடுகளுக்கு அம்மை வந்திருக்குதுங்க. வந்து தெரியாமல் போனதும் இருக்குது, லைட்டாக புள்ளி புள்ளியாக இருக்கிற ஒரு சில மாடுகளும் வந்து இருக்குது. அதனால் வந்து அம்மை நோய் இருக்குது, நீங்கள் சந்தையிலையோ இல்லை வேறு ஏதாவது வியாபார நண்பர்கள்கிட்டயோ அம்மை தழும்பு இருக்குது அப்படிங்கிற மாடுகளை நீங்கள் தாராளமாக கழிக்காமல் வாங்கலாம், எந்த தொந்தரவும் வராது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோங்க. வீடியோவில் நம்ம நான் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு எட்டு மாதம் இருக்கக்கூடிய நல்லா ரட்டத்திமல் அமைப்பு, நல்லா குதிரை குட்டியாட்டம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை காளைக்கன்று இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. குறைபாடுகள் கழிப்பு சுழிகள் கிடையாது. கண்ணு குதிரை குட்டியாட்டம் நல்லா அழகான கண்ணாக வந்து சேருங்க. இப்போ தான் கழுவி விட்ருக்கோம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வடவடன்னு தெரியுது. நல்ல முடி கழிஞ்சு வரும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா சைனிங்லாம் தெளிவான காளைக்கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. இந்த எட்டு மாதமான சுழி சுத்தமான மயிலை காளைக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பத்தொம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கண் அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்ல ஃபோர்ஸாக புறமாடு ஏந்தத்துலேங்க சுழி சுத்தமாக நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் குறைப்பழுதுகள் இல்லாமல் பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக குழாம்புகள்னாலும் நல்லா உருட்டி வச்ச மாதிரி தெளா தெளிவான கைகால்களோட நல்லா முகத்துலேயும் நல்லா சுருக்குன்னு பார்க்கறதுக்கு நல்லா தோற்றமாக இருக்கக்கூடிய மயிலை காளைக்கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பத்தொம்பதாயிரம் ரூபாய்ங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத வச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.